ஹலோ மக்களே, கர்ணா வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கர்ணாக்கு கதிர் பற்றின எல்லா உண்மைகளும் தெரிய வருது. ஒரு கட்டத்தில் நம்ம இந்து கூட சேர்ந்த மாதிரி நம்ம கர்ணா சித்ரா கதிரோட மேரேஜை தடுத்து நிறுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சித்ராவும் எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலும் வீட்டில் உள்ளவங்க யாருமே கேட்குற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் சித்ரா ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. சித்ரா ஒரு தப்பான முடிவெடுக்கும் போது வெளியிலேருந்து அவங்க அம்மா பார்த்துடுறாங்க. அந்த இடத்துலேருந்து கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க சித்ரான்னு சொல்லிட்டு. என்னதான் சத்தம் போட்டாலும் நம்ம சித்ரா அதை கேட்குற மாதிரி இல்லை. நம்ம கர்ணா எல்லாரும் சேர்ந்த மாதிரி சித்ராவை அந்த இடத்துல காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். கிருபா எல்லாரும் சேர்ந்த மாதிரி நம்ம சித்ராட்ட எதுக்குமா நீ இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு கேட்கும்போது சித்ராவும் நான் எவ்வளோ சொன்னாலுமே நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அந்த கதிர் ரொம்பவே கெட்டவன், என்ன சொன்னாலும் புரியாமல் இப்படி பேசுகிறீங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கிருபாவும் பயங்கரமாக கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சித்ரா, எதற்காக இப்படி ஒரு முடிவு எடுத்த, நான் தான் ஊரறிய இப்படி சொல்லி வச்சு அதுக்கப்புறம் இந்த மேரேஜை தடுத்து நிறுத்தவே முடியாது, இந்த மேரேஜ் சொன்ன தேதியில கரெக்டாட்டு நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு கிருபாவும் அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சித்ரா பயங்கரமாக அழ ஆரம்பிக்கும் போது இந்துவும் நீ எதுக்குமே கவலைப்படாத சித்ரா, கண்டிப்பாக கதிர் கெட்டவேன்னு உண்மையை நிரூபிச்சா உங்க அப்பா சம்மதிக்கவே மாட்டாங்க, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத, கடைசி நேரத்துலயாவது அந்த லீலாவை வச்சு எல்லா உண்மையை சொல்ல வச்சிடலான்னு நம்ம இந்துவும் சித்ராவை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சித்ராவோட அம்மாவும் ஜெயந்தி கிட்ட வந்து என்ன ஜெயந்தி நீ அவளை மனசை மாத்திட்டு இருக்க, அவகிட்ட பேசாம இரு, தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி அவளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்காதுங்க, இதனால தான் இந்த சித்ரா இது வரைக்கும் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராகிட்ட அவங்க அம்மாவும் சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. என்னதான் சொன்னாலும் சித்ரா கேட்குற மாதிரி இல்லை, அம்மா நீ அது கொஞ்சம் புரிஞ்சிக்கோ, கதிரோட வாழ்றதுக்கு பேசாம நான் இப்படியே போயிடுவேன், எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சித்ராவோட அம்மாவும் அதை கேட்குற மாதிரி இல்லை, சித்ரா இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே உனக்கு நல்லாவே தெரியும், உன்னோட அப்பா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவில் எப்பவுமே உறுதியாக இருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அதுக்கப்புறமா எப்படி அவங்கள சமாதானப்படுத்த முடியும், தயவு செய்து உன்னோட மனசை மாற்றிக்கோ சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட என்னதான் புத்திமதி சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய நிலைமையில இல்லைன்னே சொல்லலாம். நம்ம ஜெயந்தி இந்து கிட்ட வந்து பாத்தியா இந்து இவ்வளோ பெரிய நிலைமை ஆகும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பாவம் சித்ரா அவளோட வாழ்க்கையே நாசமாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லீலாவும் அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே கதிருக்கு தெரிய வருது. ஒரு கட்டத்துல லீலா கதிரோட பிடியில இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த ரவுடிங்களும் நம்ம கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, லீலா இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்னு சொன்ன உடனே கதிர் உடனே கண்டிப்பா அவ இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காண்டி தான் பாப்பா இந்த இடத்துக்கு தான் வருவா, சீக்கிரமாட்டு அவளை கண்டுபிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கும்பல்கிட்ட மறுபடியும் எச்சரிக்கை விடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம பாண்டிக்கு எல்லாமே தெரிய வருது, லீலா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டா போல, அதனாலதான் இந்த ரவுடி பசங்க அந்த லீலாவை தேடிட்டு இருக்காங்க.
எப்படியாவது லீலா கதிர் கண்ணில் படத்துக்கு முன்னாடி அவளை நம்ம கண்டுபிடிச்சிடணும். அவளை மட்டும் கண்டுபிடிச்சி இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி கதிர் பத்தின உண்மையெல்லாம் நிரூபிச்சிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்துவும் ஜெயந்திட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எப்படியாவது கதிர் கண்ணுல நம்ம லீலா மாட்டுறதுக்கு முன்னாடி அவளை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடணும். அது மட்டும் இல்லாம இந்த மேரேஜ் சரியா நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா கதிர் நல்லவே இல்லை அப்படிங்கிறத லீலாவை வச்சு நம்ம நிரூபிக்கணும். அதுக்கப்புறமா கிருபா மாமா கண்டிப்பா சித்ராவுக்கு கதிரை மேரேஜ் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவும் ஜெயந்தியும் ஒரு பிளானை போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல புவனாவுக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மேரேஜை நிறுத்தலான்னு ஒரு பிளான் பண்றாங்களா? இது மட்டும் கிருபா மாமாவுக்கும் கர்ணாவுக்கும் தெரிஞ்சதுன்னா எப்படி இருந்தாலும் இந்த இந்துவை வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாங்க. இதாண்டா சரியான சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம புவனாவும் அதை யூஸ் பண்ண பாக்குறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நம்ம ஜெயந்தி புவனாவா பார்க்க வராங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க புவனா? சித்ராவுக்கு இந்த மேரேஜ்ல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாம கதிர் நல்லவே கிடையாது. சித்ரா மட்டும் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா அவன் வாழ்க்கை நல்லாவே இருக்க போதில்ல. அதனாலதான் நாங்க இப்படியெல்லாம் யோசிச்சு அவனோட உண்மை முகத்தை எப்படியாவது நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பாடுபட்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிலைமையில நீ எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் அந்த கிருபா மாமா கிட்ட சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனாவை தடுத்து நிறுத்துறாங்க. இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த திவாகரம் என்ன இங்க நடக்குது, சித்ரா இப்படி ஒரு முடிவு வேற எடுக்க பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகரம் நம்ம ஜெயந்தி இந்துவோட பிளானுக்கு துணையாவே இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம புவனாவை தடுத்து நிறுத்த வரும்போது கர்ணா ஒரு கட்டத்துல கவனிச்சிடுறாங்க. கர்ணாவுக்கு புவனா மூலமா எல்லா விஷயமும் தெரிய வருது. நம்ம இந்து கிட்ட கர்ணா கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன அவ சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்துவும் ஆமா கதிர் நல்லவனே கிடையாது, இதை பத்தி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா யாருமே அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரு கட்டத்துல கதிரை பத்தி புரிஞ்சுக்கிட்ட சித்ராவும் ஒரு தப்பான முடிவை எடுக்க பார்த்துட்டா. அப்படி இருந்த பிறவும் வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே சித்ராவை தான் கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது இந்த மேரேஜை பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களே தவிர அந்த கதிர்க்கு மேல என்ன தப்பு இருக்குன்னு ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவும் கர்ணாவை கேள்வி மேல கேள்வி கேட்கும்போது கர்ணாவுக்கு ஒரு கட்டத்துல கதிர் ஒரு தப்பான ஆளுன்னு புரிய ஆரம்பிக்குது. இந்து கிட்ட வந்து நீ மட்டும் சொல்றது உண்மை இல்லாம இருந்துச்சுன்னா அப்புறமா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இந்துவும் நான் மட்டும் சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா அப்புறம் சித்ராவோட வாழ்க்கை எல்லாமே பெரிய பிரச்சனையில நடந்துரும், அதனால சித்ராவோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்ணா கிட்ட சொல்றாங்க. கர்ணாவும் செம அதிரடியா வந்து கதிர் பத்தின எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. லீலாவை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இல்ல கிருபா எல்லாருமே தன்னோட மகளுக்கு மேரேஜ் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கர்ணா செம அதிரடியா வந்து லீலாவை அந்த இடத்துல கூட்டிட்டு வராங்க. கதிர் நல்லவன் இல்லை அப்படின்னு நிரூபிக்கப்படுது. ஒரு கட்டத்துல சித்ராவோட மேரேஜ் நிறுத்தப்படுதுன்னே சொல்லலாம்.